அண்ணே ஆரம்பிப்பாங்கண்ணே. நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று பாரதிய ஜனதா கட்சியில இணைந்திருக்கக்கூடிய அன்பு சகோதரர்கள் இந்த நேரத்தில் வரவேற்கிறோம். குறிப்பாக தென்னிந்திய மீனவர்கள் கூட்டமைப்பு, சவுத் இந்தியன் ஃபிஷர்மேன் ஃபெடரேஷன், அந்த முழு அமைப்பு இன்று பாரதிய ஜனதா கட்சியோடு தன்னை இணைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் ஜெயபாலையன் அவர்கள் தலைமையில் இன்று முழுவதுமாக மாநிலத்தினுடைய தலைவர், துணைத் தலைவர், அமைப்புச் செயலர் உட்பட சில மாவட்டத்தினுடைய தலைவர்களும் முழுமையாக பாரதிய ஜனதா கட்சியோடு தன்னை இணைத்திருக்கின்றார்கள். அண்ணன் ஜெயபாலையன் அவர்களை நோடி இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் வருக வருக என்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய வரவேற்பை அளித்துக் கொள்வதிலே நாங்கள் பெருமை அடைகின்றோம். ஒரு மூன்று நான்கு விஷயங்களை பத்திரிகை நண்பர்களிடம் பேச வேண்டும் என்பதற்காக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் இருக்கோம். இரண்டு மூன்று விஷயம். முதல் விஷயம், சமீபத்தில் ராமேஸ்வரம் பகுதி, குறிப்பாக நம்முடைய பாம்பன் பகுதியிலிருந்து நம்முடைய மீனவ சொந்தங்கள் டெல்லியில நேற்று முன்தினம் நம்முடைய மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்களை சந்திப்பதற்காக நேரம் கேட்டிருந்தோம். அதே நேரத்தில் நாங்கள் வலியுறுத்தி இருந்தோம், அமைச்சர் அவர்களை சந்திக்கும் பொழுது எங்களோடு மீன்வளத்துறை அமைச்சரவையினுடைய செயலாளரும் வெளியுறவுத்துறை அமைச்சரனுடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய மூத்த அதிகாரிகளும் இருந்தால் சிறப்பாக இருக்கும் என்று. அதே போல நம்முடைய சந்திப்பின் போது அமைச்சர் அவர்கள் மீன்வளத்துறையினுடைய செயலாளரையும் அழைத்திருந்தார்கள், பிஷரிஸ் டிபார்ட்மெண்டுடைய செக்ரட்டரி. அதனால் எல்லா விஷயங்களையும் கூட ஒரே நேரத்தில் ஒரு மணி நேரம் அந்த நிகழ்வில் பேசுவதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அதில் குறிப்பாக சமீபத்தில், குறிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இந்திய இலங்கை எல்லை பகுதியில் அதிகப்படியான தமிழ் மீனவர்கள் குறிப்பாக இந்த ஆண்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இதுவரை இருநூத்தி எழுபத்தி மூன்று மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் ஒரே ஆண்டுல. அதுல இருநூத்தி நான்கு மீனவர்கள் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இன்னும் அறுபத்தி ஒன்பது மீனவர்கள் சிறையில் இருக்கிறார். அதுல அறுபத்தி ஒரு மீனவர்கள் வந்து இலங்கையினுடைய சிறையில ஜுடிஷியல் கஸ்டடியில் இருக்கிறாங்க. எட்டு மீனவர்கள் தண்டனை பெற்று சிறையில் இருக்கிறாங்க. மூன்று போட்டினுடைய முதலாளிகளுக்கு அபராதம் விதித்திருக்கின்றார்கள். இதெல்லாம் கவனத்துக்கு கொண்டு வந்தோம். ஆனால் அபராதம் இல்லாம வேலை இருக்கு. எனக்கு பாரதிய ஜனதா கட்சி அகில இந்திய தலைவர்கள் இந்த ஜட்ஜ்மெண்ட்டை ஸ்டடி பண்ணிட்டு இருக்காங்க. தமிழகத்துல நம்முடைய மூத்த தலைவர், மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் ஐயா வி பி துரைசாமி அவர்களும் கூட அந்த கலந்தோசிப்பில் இருக்கிறாங்க, அந்த கலந்தாய்வு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படி நம்முடைய முடிவை எடுக்க வேண்டும், என்ன சொல்லியிருக்கிறாங்க, இதனால் என்ன பாதிப்பு என்கின்ற பலவிதமான கருத்துக்கள் நாம் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். அதை பற்றி நம்முடைய அகில இந்திய தலைவர்கள் முடிவெடுத்த பிறகு பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு எங்களுடைய அதிகாரப்பூர்வமான முடிவை நம்முடைய பத்திரிகை நண்பர்கள் மூலமாக தமிழக மக்களுக்கு சொல்வதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே நேரத்தில் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஒரு முக்கியமான அங்கம் வகிக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி அன்பண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நேற்று பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினாங்க. அதுல நிறைய விஷயங்களை பேசுறாங்க. அவர் பேசியிருக்கக்கூடிய எல்லா கருத்துக்களும் எங்களுக்கு ஒப்பிகை இருக்கு. குறிப்பாக குரூப் நான்கு டேட்டா வச்சு பேசினாங்க. குரூப் ஒன்று, குரூப் இரண்டு, குரூப் மூன்று டேட்டாவை பத்தி பேசவில்லை என்கின்ற புள்ளி விவரத்தை கொடுத்தாங்க. குரூப் ஒன்று எப்படி இருக்கு, குரூப் டூ எப்படி இருக்கு, குரூப் மூணு எப்படி இருக்கு. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை குறிப்பாக எம்பிசி தமிழ்நாட்டில் ஸோ எந்த ஒரு சமுதாயத்திற்கும் பாதிப்பு இல்லாத அளவுக்கு நாம் ஒரு முடிவெடுக்கணும். அதற்கு முதலமைச்சர் அவர்கள் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டணும். ஸோ நேற்று நம்முடைய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய நிறைய செய்திகள் முக்கியமான செய்திகள், தரவு ஆதாரத்தோடு பேசியிருக்கிறாங்க. அது பாரதிய ஜனதா கட்சி எங்கள் அவர் அவர் பேசிய கருத்துக்கள்ல எங்களுக்கு ஒப்பிகை இருக்கு. ஆனா எந்த சமுதாயத்திற்கும் பாதிப்பு இல்லாமல் இது இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். அதற்கு முதலமைச்சர் அவர்கள் அனைத்து கட்சி கூட்டத்தின் மூலமாக ஒரு முடிவெடுத்து இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் அடிப்படையில் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையா இருக்கு. இது சம்பந்தமாக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக அண்ணன் ஏஜி சம்பத் அவர்கள் இதை இன்னும் ரொம்ப தீர்க்கமா ஆராய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவரும் கூட அவருடைய தலைமையில எங்களுக்கு மிக விரைவில் ஒரு அறிக்கை கொடுக்க இருக்கிறாங்க. அது அனைத்து கட்சி கூட்டத்திற்கு செல்லும் பொழுது பேசுவதற்கு அது எங்களுக்கு ஏதுவாக இருக்கும். அது இல்லாம இரண்டு தினத்திற்கு முன்பு ஒரு முக்கியமான செய்தி குறிப்பு நாங்கள் வெளியிட்டிருந்தோம். முதலமைச்சர் கோப்பையை தமிழகத்துல பன்னிரண்டு வயசுல இருந்து பத்தொன்பது வயசுக்குள்ள ஒரே கேட்டகரியா வச்சிருக்கிறாங்க. இது எங்களை பொறுத்தவரை இது முட்டாள்தனம் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தணும். இந்த பன்னெண்டு டு பத்தொன்பது தான் அடுத்த ஒலிம்பிக்ஸ் யாரு போறாங்க, யாரு மெடல் கிடைக்கும், ஏசியன் கேம்ஸ், வேர்ல்டு சாம்பியன்ஷிப் நமக்கு தெரியும். இந்தியால தேசிய விளையாட்டு கூட்டமைப்பு என்ன சொல்றாங்கன்னா பதினொன்னு டு பதினாலு ஒரு கேட்டகரி, பதினாலு டு பதினேழு ஒரு கேட்டகரி, பதினேழு டு பத்தொன்பது ஒரு கேட்டகரி, மூணு கேட்டகரியா பிரிச்சிருக்கிறாங்க. அது இந்தியன் ஸ்விம்மிங்கா இருக்கட்டும், எதாக இருந்தாலும் கூட மூணு கேட்டகரியில தான் மெடல் கிடைக்கும். ஆனா தமிழ்நாட்டில் பன்னெண்டு டு பத்தொன்பதுனா பன்னெண்டு வயசு பையன் பொண்ணும் பத்தொன்பது வயசு பையன் பொண்ணு எப்படி ஒன்னா இருக்க முடியும்? அதனால் உடனடியாக விளையாட்டுத்துறை அமைச்சர் முதலமைச்சர் அவர்கள் தலையிட்டு இதை மூன்று கேட்டகரியா பிரிக்கணும். இந்திய தேசிய விளையாட்டு கூட்டமைப்பினுடைய அடிப்படை எப்படி வச்சிருக்கிறாங்களோ இங்கேயும் அப்படி இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள். இதை மாநில அரசு செய்வார்கள் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. இதை தாண்டி பத்திரிகை நண்பர்களுக்கு கேள்வி இருந்தா கேளுங்கன்னா பதில் சொல்றேன்.
சார், அமைச்சர்கள் மீதான சொத்து குவிப்பு வழக்க அமைச்சர்கள் மீதான சொத்து குவிப்பு வழக்கை மீண்டும் எடுக்கணும் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு.
ஐயா இப்படி வர்றோங்க, ஐயா இப்படி வர்றோம்.
பாக்குறீங்க?
ஆனா நாங்க இதை நன்றிங்க ஐயா, நாங்க இதை வரவேற்கிறோம். காரணம், பாரதிய ஜனதா கட்சி தொடர்ச்சியாக நான் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா கேபினெட்ல இருக்கக்கூடிய அமைச்சர் மூன்றுல ஒருத்தர் பேர் மேல சொத்து குவிப்பு வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கு. முப்பத்தஞ்சு பேர் இருக்காங்கன்னா ஒன் தேர்ட், மூன்றுல ஒருத்தர் நீதிமன்றத்தில் சொத்து குவிப்பு வழக்கு இருக்கு. எப்படி இவர்களால் நேர்மையான ஒரு ஆட்சி கொடுக்க முடியும்? எம்பி எம்எல்ஏவா இருந்தா ஸ்பெஷல் கோர்ட்டுன்னு நம்ம சொல்றோம். அதனால் இது தாமதமாக இந்த நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வந்திருந்தாலும் வேகமாக தீர்ப்பு வர வேண்டும். குறிப்பாக இந்த ஜட்ஜ்மெண்ட்ல அமைச்சர்கள் K K S S R அவர்களும் தங்கம் தென்னரசு அவர்களும் இருக்கிறாங்க. அதனால் விரைந்து நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா எப்படி மேனிப்புலேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு இதுக்கு முன்னாடி ஜட்ஜ்மெண்ட்ல நமக்கு தெரிஞ்சிருச்சு, லோவர் கோர்ட்ல எப்படி மேனிப்புலேட் பண்ணியிருக்காங்கன்னு. அதனால் பாரதிய ஜனதா கட்சி உச்சநீதிமன்றத்தின் உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை வரவேற்கிறோம். இது உச்சநீதிமன்றத்தை வரைக்கும் அவங்க அப்பீல் போனாலும் கூட தவறு செய்தவர்கள், மக்கள் பணத்தை கொள்ளையடித்தவர்கள் மறுபடியும் ஒரு பொறுப்புக்கு வராத அளவுக்கு தீர்ப்பு இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. அதனால் காத்து கொண்டிருக்கின்றோம். அண்ணா சொல்லுங்கண்ணே.
இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல தொடர்ச்சியா கைது நடவடிக்கை நடந்து நடந்துட்டே வருது. இப்போ இன்னைக்கு கூட ஒருத்தர் கைதா இருக்காரு, அஸ்வத்தம்மன், காங்கிரஸ்ல ஒரு முக்கியமான பொறுப்புல இருக்காரு.
அண்ணா, இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல ஒரு விஷயம் தமிழகத்தினுடைய காவல்துறையை நாங்க பாராட்டுறோம். ஏன் பாராட்டுறோம் நாங்கன்னா, சமீபத்தினுடைய காவல்துறையினுடைய செயல்பாடுகளை பார்க்கும் பொழுது ரொம்ப டீப்பா போகணும், ரொம்ப டீப்பா போய் யார் சம்பந்தப்பட்டிருந்தாலும் கூட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காவல்துறை கொஞ்சம் முனைப்பு காட்டுறாங்க. அது தெரியுது. ஆளுங்கட்சி எதிர்கட்சி யாராக இருந்தாலும் கூட ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் கொல்லப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம். என்னை காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு மூத்த தலைவரை இன்னைக்கு கைது பண்ணியிருக்காங்க தமிழகத்தினுடைய காவல்துறை. நான் ஏற்கனவே தொடர்ந்து சொல்றேன், தமிழகத்தினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் அவர் எடுத்திருக்கக்கூடிய புகைப்படத்தை பாருங்க, அவருடைய பழைய காலத்து சரித்திரத்தை பாருங்க. தொடர்ந்து நான் பேசிட்டு இருக்கேன். அதனை கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே வெளிப்படையா தெரிய ஆரம்பித்திருக்கிறது. அதனால யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கட்டும், நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனா சமீபத்தில் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கை ஒரு நம்பிக்கையை நமக்கு கொடுக்குது. நீட்டா ஹானஸ்டா கிரவுண்டுக்கு போகணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு. ஆனால் இன்னும் பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் ஆழமாக நம்முடைய தமிழக காவல்துறை, குறிப்பாக இந்த வழக்கை விசாரிக்கிறவங்க இன்னும் ஆழமா போட்டும். அதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. ஏன்னா வேற ஏதாச்சும் கேள்வி இருக்கானே? வேற ஏதாச்சும் இருக்குங்களா மேடம்?
வர ஆகஸ்ட் இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் தேதி வந்து பழனியில முருகன் மாநாடு வந்து உலக அளவுல முருகருடைய பெருமையை கொண்டு போகணும்னு சொல்லிட்டு இந்து சமய அறநிலையத்துறை வந்து முன்னெடுப்பு நடத்துறதுக்கு அமைச்சர் முதல்வர் க ஸ்டாலின் தலைமையில இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அவங்க வந்து இந்துக்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க நீங்க நினைக்கிறீங்க?
மேடம், என்னை பொறுத்த வரைக்கும் திமுகல ஒரு அமைச்சர் சொல்றாரு, எங்களுடைய சமூக நீதி ஆட்சி வந்து ராமர் அவர் காலத்தில் எப்படி ஆட்சி நடந்ததோ அதே போல இருக்குன்னு. அதனால எனக்கு தெரிஞ்சு எனக்கு திமுக போறதை பார்த்தா தமிழ்நாட்டில் அவர்களுக்கு தெரிஞ்சிருச்சு, இந்த கடவுள் மறுப்பு கொள்கை என்பது வேலைக்கு ஆகாது. அவர்களுடைய ஆரம்ப காலத்தில் எதை சொல்லி ஆட்சிக்கு வந்தாங்களோ அதையெல்லாம் மாற்ற வேண்டிய கட்டாயம் இன்னைக்கு திமுக தெரிஞ்சிருக்கு. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை எங்களுடைய நடவடிக்கைகள் திமுகவுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஆனா பாரதிய ஜனதா கட்சி உடனே இந்துத்துவ கட்சின்றுவாங்க. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை எல்லா மதமும் சம்மதம், ஆனா இந்து மதத்தை நீ திட்டாத, இஸ்லாமிய மதத்தையும் கிறிஸ்தவ மதத்தையும் பெருமையா கொண்டாடுங்க, எல்லா மதத்தையும் சமமா நடத்துங்க, அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸை விடுங்க. நாம் காசி அயோத்தியா தமிழ் சங்கத்தை நடத்தணும்னு தமிழகத்தினுடைய இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் என்ன சொன்னாங்கன்னா, நாங்களும் ட்ரெயின்ல காசி கூட்டிட்டு போவோம்னார். என்ன ஆச்சுங்க அது? அது வெறும் வாய் வார்த்தையா மட்டும்தான் இருக்கு. அதிகாரப்பூர்வமாக சொன்னார்கள், இங்க இருக்கக்கூடிய பக்தர்களை நாங்களும் கூட்டிட்டு போவோம், ஏன் யாரையும் கூட்டிட்டு போல. இன்னைக்கு இருபத்தி நான்கு இருபத்தி அஞ்சு பழனியில இந்த மாநாடு நடத்துறோம், முருகர் மாநாடு நடத்துறோம். கண்டிப்பா நடத்துங்க, அதெல்லாம் எந்த தவறு இல்லை. முருகபெருமானே வீடு வீடா எடுத்துட்டு போகணும், அதைத்தான் நாங்க செய்யறோம். இதற்கு முன்பு பாரதிய ஜனதா கட்சி வெற்றிவேல் யாத்திரை நடத்தணும், எல்லா சமுதாய சமய சமுதாயத்தையும் ஒன்னா கொண்டு போவோம். இதே வேகத்துல போனாங்கன்னா முதலமைச்சர் ஜெய் ஸ்ரீராம் சொல்லிடுவாருன்னு நினைக்கிறேன். ஸ்டாலின் ஐயா அவர்கள் இதே வேகத்துல போனாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்கு முன்பு திமுகவினுடைய அமைச்சர்கள் போட்டி போட்டுக்கொண்டு ஜெய் ஸ்ரீராம், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு ஒரு ஒரு அமைச்சரும் மேடையில் சொல்லக்கூடிய நாள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது. வெற்றிவேல் வீரவேல் முருகனுக்கு அரோகரா என்று வேகத்தில் சொல்லிவிடுவாங்க. அதற்கு அடித்தளத்தை அண்ணன் சேகர் பாபு அவர்கள் மக்களுடைய மனநிலைமையை புரிஞ்சுக்கிட்டு ஏதோ அடித்தளம் போடுற மாதிரி தான் நாங்கள் பார்க்குறோம். நடத்திட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம்.
பங்களாதேஷ்ல வந்து பெரிய கிளர்ச்சி வந்து ஏற்பட்டிருக்கு.
அண்ணா சொல்லுங்கண்ணே.
பங்களாதேஷ் பெரிய கிளர்ச்சி ஏற்பட்டிருக்கு. இந்திய அரசை எப்படி அணுகும்? இப்ப நேற்று ஆலோசனை நடத்தினாங்க, எதிர்கட்சி தலைவர்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க.
அண்ணா அண்ணா எதிர்கட்சி தலைவர்கள் எல்லோரும் ஒருமித்த கருத்தா சொல்லியிருக்கிறாங்க, பங்களாதேஷை பொறுத்தவரை இந்திய அரசு எடுக்கக்கூடிய முடிவுக்கு எதிர்கட்சிகள் துணை இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை நாங்கள் வரவேற்கின்றோம். ஆனா எதிர்கட்சிகள் இன்னைக்கு ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சிருக்கிறாங்க, நாட்டினுடைய இறையாண்மையை பொறுத்தவரை எல்லா கட்சிகளும் ஒன்னா இருக்கணும் அப்படின்னு எல்லா கட்சிகளும் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதை வரவேற்கிறோம். இதுல முக்கியமா பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு பங்களாதேஷ்ல ஏற்பட்டிருக்கக்கூடியது எதிர்கட்சிகள் காங்கிரஸ் உட்பட எல்லா கட்சிகளுக்கும் தெரியும், சைனா பாகிஸ்தானுடைய கைவாடம் உள்ள இருக்கான்னு பார்க்கணும். அது பத்திரிகை நண்பர்கள் நீங்களாம் எழுதுறீங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங்காக வலிமையாக இருக்கக்கூடிய நெய்பர் நமக்கு முக்கியம். ஆப்கானிஸ்தான் ஒரு பக்கம் தாலிபானுடைய ஆட்சி, சமீபத்தில் நேபாளில் அரசியல் மாற்றம், மால்டீவ்ஸ் சைனாவுடைய ஆதிக்கம், ஸ்ரீலங்கா பொருளாதார பிரச்சனையிலிருந்து இப்பதான் வெளியே வர்றாங்க, பங்களாதேஷ் உள்ளே பிரச்சனை. இதையெல்லாம் இந்தியாவை பொறுத்தவரை நாம் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். அதனால் வேகமாக அதற்கு ஒரு தீர்வு கிடைக்கணும். அதற்கு எல்லா கட்சிகளும் மத்திய அரசு எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு துணை இருக்கணும். எதிர்கட்சிகளுடைய நேற்றைய பேச்சு நமக்கு நம்பிக்கை அளிச்சிருக்கு. அதனால் நேர்கோட்டு பாதையில எல்லா கட்சிகளும் இதை ஒரே இடத்துல அணுகுவாங்கிற நம்பிக்கை அளிச்சிருக்கு.
சார், மீனவ சமூகத்திலிருந்து இவ்வளவு பேர் சேர்ந்திருக்கிறாங்க. இந்த சமூகமும் அடுத்த கட்ட லெவல்ல வந்து முன்னேறி வரணும். அரசியல் பங்களிப்புல பாரதிய ஜனதா இவங்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வருங்காலத்துல?
மேடம், இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் முதன் முதலா இந்திய சரித்திரத்துல மீன்வளத்துறை அமைச்சரகம் அப்படின்னு ஒரு அமைச்சரை உருவாக்குனதே நாம தான். அதுல முதல் இணை அமைச்சராக நம்முடைய அண்ணன் முருகன் அவர்கள் இருந்தார். ஆனால் நாங்கள் நிறைய மீனவ சொந்தங்கள் கட்சியில் இணையணும், அவர்களுக்கான அரசியல் அங்கீகாரம் கிடைக்கணும்னு நினைக்கிறோம். அதனுடைய வெளிப்பாடு தான் இது. ஐயா எல்லாம் வந்திருக்கிறாங்க, தலைவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. இன்னொரு வெளிப்பாடு, ஒரு சாதாரண மனிதனை விட ஒரு மீனவன் அதிகமாக கஷ்டப்படுறான் பார்டர்ல. இலங்கைக்கு நான் அடிக்கடி போகக்கூடிய காரணமும் கூட நம்முடைய காலத்துல இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வர வேண்டும் என்கின்ற ஒரு முனைப்புல அதை மோடி ஐயாவும் நினைக்கிறாங்க, ஜெய்சங்கர் ஐயாவும் நினைக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக மற்ற மீனவர்களை விட குஜராத், தமிழ்நாடு இந்த ரெண்டு மீனவர்களுக்கு தான் அதிகமான பிரச்சனை. குஜராத் மீனவர்கள் பாகிஸ்தானால கைது செய்யப்படுறாங்க, தமிழக மீனவர்கள் இலங்கையால கைது செய்யப்படுறாங்க. அதனால் குஜராத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய மோடி அவர்கள் மீனவர்களுடைய மகத்துவத்தை முழுமையா புரிஞ்சிருக்கிறாங்க. அதனால் எங்களுடைய காலத்தில் அதற்கு தீர்வு வர வேண்டும், இவர்களெல்லாம் அரசியல் பிரதிநி பிரதிநிதித்துவம் பெற வேண்டும் என்று நினைக்கின்றோம். அது நடக்கும். அதே நேரத்தில் இப்ப நம்முடைய அலுவலகத்திற்கு